உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது நெல் விதைப்பில் இருந்து அறுவடை வரைக்கும் உண்டான வீடியோ தாங்க இது. வீடியோ பிடிச்சிருந்தா இதை பற்றின வீடியோ தான், விவசாயத்தை பற்றின வீடியோ தான், பிடிச்சிருந்தா பாருங்கள். இந்த நெல் வந்து ஊற வச்சு கொஞ்சம் லைட்டாக முளைப்பு கட்டினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வந்து விதைச்சி விட்டோம். விதைச்சி விட்டதுலேருந்து அதுக்கப்புறமா ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கெல்லாம் பயிர் வந்து பிடுங்கி நடுற அளவுக்கு இந்த பயிர் வந்து ஆயிடுச்சு. இருபத்தஞ்சு நாளில் நட முடியல, அப்புறம் முப்பது நாள் ஆயிடுச்சு. ஏன்னா ஆளுங்க பற்றாக்குறை காரணமாக அந்த மாதிரி ஆச்சு. இது முப்பது நாளில் தான் நாங்கள் நட்டோம். இது அம்மன் நெல்லுங்க. நாற்று ரொம்ப நல்லா வந்திருந்தது. இது வந்து முதல் நாள் வந்து நாற்று பிடுங்கும் பொழுது எடுத்தது. இந்த முதல் நாள் பிடுங்கிட்டு அன்றைக்கி சாயந்தரமாக இந்த மாதிரி நெல் நாற்று எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி சாயந்தரம் ஆனால் இந்த மாதிரி நாங்கள் வச்சு விட்டு போயிடுவோம். அப்படியே பிடுங்கி போட்ட நாற்றெல்லாம் அப்படி அப்படியே தனியாக விட மாட்டோம். எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அங்கங்கே சேர்த்து வச்சுட்டு போயிடுவோம். இது மறுநாள் வந்து காலையில் மிச்சம் இருக்கிற நாற்றை பிடுங்கிறதுக்கு வந்த நேரம் இது. இது இந்த மாதிரி வயலுக்கெல்லாம் தலைகள்லாம் வெட்டி போட்டு இந்த மாதிரி நேரத்தில் அந்த தலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே இது நீண்டு அந்த சேரு அது ஒரு அந்த மண் வாசம் ரொம்ப நல்லா இருக்கும் சுவாசிக்கிறதுக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த மண் அந்த வாசனையை சுவாசிக்கலான்ற அளவுக்கு ஆசையாக இருக்கும். இது முதல் நாள் ஒரு ப ரெண்டாவது நாள் இது. அந்த மிச்சம் மீதி இருக்கிற பயிரெல்லாம் வந்து இந்த பக்கம் பிடுங்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வயலும் ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த பக்கம் இந்த மேடு பள்ளம் இதெல்லாம் பார்த்து சவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க டிராக்டர் ஓட்டி விட்டதை. இந்த மாதிரி துண்டு இழுக்கும் பொழுது எங்கேயாவது மேடு இருந்தால் கூட அது வந்து சமன்படுத்துறதுக்காக தான் அந்த மாதிரி துண்டு இழுக்கிறது. அடுத்தது அந்த வயல் ஓட்டிட்டு இதுக்கு தான் வரும். அதனால் நாற்றெல்லாம் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து நம்ம வரப்பு மேலே வச்சுட்டு இருக்காங்க புடுங்கியானவங்க. அது முடிச்சுதான் அதுக்கப்புறம் இந்த மாதிரி வயலில் அங்கங்கே நாற்று இதெல்லாம் கொஞ்சம் தூர தூரமாக தாங்க நாற்று போடுறது. ஏன்னா ஜார நடுவுன்றதுனால பயிர் வந்து ஒரு ரெண்டு பயிர் மூணு பயிர் தான் நடுவோம். அதுக்காக இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி நடும் பொழுது வீடியோ எடுக்கிறதுக்கு முடியல. இது முதல் நாள் நட்டனன்னு அதுக்கப்புறமா ஒரு பத்து நாள் பார்த்தது, பத்து நாள் கழித்து இந்த மாதிரி பயிர் நல்லா பச்சை கட்டிக்கிச்சு. பயிர் பாருங்க நல்லா இருக்குது. பயிரோட சேர்ந்து களையும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இந்த களையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பயிரை விட அதிகமாக களைங்க தான் முன்னாடி வருது. பாதி இந்த பக்கம் கொஞ்சம் களை முதல்ல பறித்து விட்டது, இந்த பக்கமாக ஒன்றும் களை பறிக்கலை. அதில் களை எப்படி இருக்குன்னு பாருங்க. களை பறிச்சதுக்கு அப்புறமா இந்த வயல் எப்படி இருக்கு பாருங்க. அது உரம் அடி உரம் போட்டு தாங்க களை ப பறித்தோம். ஆனால் அது அந்த உரம் போட்டது மருந்து அடிச்சதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல.
இப்போ வந்து இந்த களையை பறிச்சுட்டு உரம் போட்டுட்டு களை பறிக்கிறோம். இது போட்டு ஒரு கொஞ்ச நாளைக்கெல்லாம் பயிர் நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அடி உரம் கொடுக்கறது வேறு எந்த களையும் இல்லை. நம்ம போடுற அந்த உரம் ஃபுல்லும் வந்து பயிருக்கே நல்லா இழுக்கிறதுனால பயிர் வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடுச்சு. இது ரெண்டாவது டைம் மறுபடியும் இதில் களை எடுக்கும் பொழுது எடுத்த வீடியோ தான் இது. அது என்னவோ தெரியல, எங்கள் வயலில் மட்டும் ரெண்டு டைம் களை எடுக்கிற மாதிரி அவ்வளோ அந்த சாணி கோரைங்க தான் வந்துனே இருக்கும். முதல் டைம் நம்ம எவ்வளோதான் பார்த்து பார்த்து அதை களையை பறித்தாலும் அது அப்படியே அந்த விலகி நின்றுக்கும். இது பாருங்க, அந்த கதிர் வர்றதுக்கு முன்ன ஒரு ஒரு கரெக்டான ஒரு நடுத்தரமான பருவம் அப்படின்னு சொல்லலாம் இது. அந்த மாதிரி நேரம் இது. இந்த இது எல்லாம் வந்து அந்த கதிரெல்லாம் வந்து அந்த வரத்துக்கு அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற பொழுது முன்ன பார்த்தது. இது பாருங்க, ஒவ்வொரு பயிரில் வந்து கதிர் கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி சமயத்தில் வந்து யூரியா கொண்டு வந்து இந்த மாதிரி போட்டு விட்டோம், எல்லாம் ஒரே முகமாக கரெக்டாக வரணும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் பாருங்கள் இது எப்படி இருக்குது. ஒரு கொஞ்சம் வந்து மாலை நேரத்தில் எடுத்தது இது. பசுமையாக அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. சிலு சிலுன்னு காற்றடிக்கிறதுக்கு அந்த பயிர்களுடைய அசைவு பாருங்க, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது முடிஞ்சிட்டு கதிர் நல்லா இது வரும் பொழுது எடுத்தது. கதிர் ஓரளவுக்கு பாதி வந்து கதிர் வந்து பாதி முத்திட்ட அளவுக்கு இது வந்துட்டது. இந்த ஓரம் ஃபுல்லும் எல்லாம் இருக்கிற நெல் ஃபுல்லும் மயில்கள் வந்து குடும்பத்தோடு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. என்னதான் அதை சுற்றி வந்து வேலி மாதிரி போட்டு விட்டாலும் காட்டு பன்றிங்களுக்கு போடுறது வேலி வந்து போட்டு வர்றாங்க. இந்த மயில்களுக்கு வந்து என்னதான் புடவையை கட்டினாலும் அவங்க சாப்பிட்டு விட்டது போக தான் நம்ம அறுக்க முடியும். ஏன்னா நம்ம வேலை செய்கிற நேரத்தில் அவங்க வந்துடுவாங்க. அழகாக குடும்பமாக வருதுங்க, சின்னசும் பெருசுமா அந்த மாதிரி பார்க்கறதுக்கு அதுங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த வயலை விட அந்த மயில்கள் வந்து சாப்பிட்றது பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து நூற்றி இருபது நாள் நெல். உள்ளே இருக்கிறதெல்லாம் நெல் இருக்கும், இந்த ஓரம் மட்டும் நெல் இருக்காது. ஏன்னா எல்லாத்தையும் அவங்க தான் சாப்பிட்டு போயிடுறாங்களே. உள்ளே இருக்கிற கதிரெல்லாம் நல்லா வளைஞ்சிருக்கும். அந்த ஓரம் இருக்கிற கதிரெல்லாம் நெல் இருக்காது இல்லைங்களா, அதனால அது வளையாமல் அப்படியே இருக்கும்.
இதில் இந்த மாதிரி கதிர் வர ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் இந்த வெள்ளை வெள்ளையாக அந்த நோகம் வந்து இதாயிடுச்சு. ஒரு சில கதிரை மட்டும் அதை தாக்கியிருக்கு. இதுதான் பாருங்கள், அந்த பால் ஏற ஸ்டேஜில் வந்து அந்த க ஒவ்வொன்று வெள்ளை வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா? அதில் வந்து பால் ஏறாது, அது கருக்காயாக தான் போகும். என்னதான் கரெக்டாக பார்த்து பார்த்து பக்குவமாக அதுக்கு மருந்து அடித்தாலும் உரம் போட்டாலும் அப்பவும் ஏதாவது ஒன்று விவசாயம்னாலே கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம எல்லாம் சரியாக இருக்கும்னு நம்ம சொல்லவே முடியாது. அப்படியே வீடியோ எடுக்கிற சாக்கில் வந்து வயல் ஃபுல்லும் ஒரு ரவுண்டு சுற்றின்னு வந்தாச்சு. உள்ளே பாருங்கள், கதிர் நல்லா வளைஞ்சிருக்குது. ஒரு சிலதுங்கெல்லாம் அந்த பின்னாடி வந்த கதிர் வந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த நிழல் பக்கமெல்லாம் கொஞ்சம் கதிர் லேட்டாக தான் வரும். அந்த நிழல் பகுதியில் அந்த மரத்தடிங்களில் இருக்கிறது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பின்னாடி தான் கதிர் வரும். இது அறுவடை நேரம். இது எல்லாமே நெல் க நல்லா நெல் வந்து விளைஞ்சிடுச்சு. வண்டி வரத்துக்காக வண்டி வந்தால் நம்ம சைடில் அந்த வரப்பு ஓரம் ஃபுல்லும் கொஞ்சம் கொஞ்சம் அறுத்து விடணும். ஏன்னா அந்த வரப்பு ஓரம் இருக்கிறது அது மிஷின் வந்து இதாகாது. அதனால் வந்து இந்த ஓரம் ஃபுல்லும் இந்த மாதிரி இதை அறுத்து விட்டது. மிஷின் ஒரு பக்கம் அறுத்துட்ருக்கு இப்போது. இதை அறுத்த நேரம். இப்படி ஓரம் இருக்கிறது மட்டும் அறுத்து அறுத்து அப்படியே அந்த கதிர் மேலே போட்டு விட்டுறது தான்.